கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளை கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. நமக்கு உதவி வரும் கண்மலை நோக்கி நம்ம பார்த்து அவரை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணணும், மகிமைப்படுத்தணும். இந்த நாளை கொடுத்ததுக்காக ஆண்டவரே, இந்த நாளையில் உம்மை நினைக்கிறோம் ராஜா, உம்மை நாங்கள் நேசிக்கிறோம் அப்பா அப்படி சொல்லி நம்ம துதிக்கணும். ஒரு வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐம்பத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, என் உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவியும்ன்ட்டு தாவீது சொல்கிறாரு. தாவீதுக்கு வந்து ஒரு போராட்டம், ஒரு கலக்கம், ஒரு நெருக்கடி, அவரை சுற்றி அவரை விழுங்கலாமான்ட்டு அந்த ஜனங்க மத்தியில் சவுலு துரத்தினவரா விட்டாபடியாக சவுல் என்ன பண்ண தாவீதை கொல்லும்படியாக ஒரு உபத்திரவ நாளில் வருது. அந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்க்க பார்த்து கேட்குறாரு, ஆண்டவரே என் உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவியும் தாவீது சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்மளும் அப்படிதான். அந்த உபத்திரவ காலத்தில் நம்மளை துரத்தின்னு வராங்க. வியாதி துரத்தின்னு வருது ஒரு பக்கம், நம்ம குடும்பத்தில் ஒரு போராட்டம் நம்மளை துரத்தின்னு வருது, கடன் பிரச்சனை நம்மளை துரத்தின்னு வருது. தாவீது சொல்கிறது போல் நம்மளும் சொல்லலாம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் உபத்திரவத்திலேருந்து என்னை விடுவியும், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்பா, நான் உபத்திரவத்தில் மடிந்து போகக்கூடாது, உபத்திரவத்தில் நான் சோர்ந்து போகக்கூடாது, உபத்திரவத்தில் நான் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இந்த வசனத்தை நம்ம தியானித்து நம்ம வாசித்து நேசித்து நம்ம ஆண்டவர்கிட்ட பேசணும். ஆண்டவரே என் உபத்திரவத்திலேருந்து என்னை விடுவியும் அப்படி ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும். பிரியமானவர்களே, நம்ம கிறிஸ்தவங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவங்க இல்லாதவங்களாக இருக்கலாம், எல்லாருக்கும் இந்த வேத வசனம் வந்து எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுத்துக்கிறார். இது கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம் கிடையாது. இயேசுவை யார் யார் ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ப்ராமிஸ், ஒரு சத்திய வேதாங்கமாக உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய போராட்டம் மறையும். பிரியமானவர்களே, மறந்து இருந்து விடாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவியும் சொல்லுங்கள். பிரியமானவர்களே, இந்த யூடியூப்பில் பார்த்து இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவர் கொடுத்த இந்த வசனத்தை நீங்கள் கேட்டு அனுபவிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர், மறந்து இருந்து விடாதீங்க, இந்த வசனத்தை நேசிங்க. தாவீது ராஜா எங்கே போராட்டத்தில் மத்தியிலலாம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே என்னை விடுவியும், ஒரு விடுதலை தாங்கப்பா, இந்த பழக்கத்துலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த குடும்ப பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, என் வேலை ஸ்தானத்தில் போராட்டம் அதுலேருந்து ஒரு விடுதலை தாங்க, ஆண்டவரே என் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற அவங்க மத்தியில் எனக்கு ஒரு விடுதலை தாங்க, ஆண்டவரே மந்திரம் தந்திரம் என்னை தாக்கி கொண்டே இருக்கிறது அதுலேருந்து ஒரு விடுதலை தாங்கன்ட்டு நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். வேத வசனம் சொல்லுகிறபடி ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் மறு உத்தரவத்தை நான் விடுவிப்பேன் ஆண்டவர் சொல்ல. பிரியமானவர்களை, உங்களை ஆண்டவர் விடுவிக்கும்படியாய் இந்த பூமியில் வந்தார், உங்களை ரட்சிக்கும்படியாக இந்த பூமியில் வந்தார். மறந்து இருந்து விடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு கவி பாடலை பாடு.
பாடுகள் அனுபவிப்பே பரலோக தேவனுக்கா, பாடுகள் அனுபவிப்பே பரலோக தேவனுக்கா. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. இயேசு நீங்க இருக்கையில நாங்கள் சோர்ந்து போகல. அதில் வந்து ஒரு விடுதலை தாங்கப்பா. என் குடும்பத்தை பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தரப்போறதுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் மத்தியில் சொல்கிறேன்னா காரணம் என்ன? அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சேங்க. எனக்கும் போராட்டம், எனக்கும் துயரம், நானும் ஒரு மனுஷன்தான். ஆனால் எனக்கு இந்த வேத வசனம் இருக்கிறதுனால அது மருந்தாக, அது மருந்து என்னை உட்கொள்ளும்படி அந்த மருந்தை சாப்பிடும் பொழுது நம்முடைய காணப்படுகிற எல்லா வியாதியும் நம்மளை விட்டு விலகி போகும். மறந்து இருந்து விடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நேசிக்கிறார், உங்கள் மேலே அன்பு செலுத்துகிறார், உங்கள் மேலே கரிசனமாக இருக்கிறார். மனுஷனை பார்க்காதீங்க, எந்த ஊழியக்காரை பார்க்காதீங்க, ஆண்டவர் மாத்திரம் பாருங்கள். பைபிளில் பாருங்கள். பைபிளுடைய வசனத்தின்படி நீங்கள் நடக்கும்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருக்கா ஜெபம் பண்ணுங்கிற ஆண்டவரே, என் உபத்திரவத்திலிருந்து என்னை விடுவியும். இது யாராவது சொல்கிறாங்களோ அவனுடைய வாழ்க்கையிலலாம் அற்புதம் செய்யுங்கப்பா. என் உபத்திரவம் மத்தியில் எனக்கு ஒரு விடுதலை, பெரிய விடுதலை தாங்க. குமாரன் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டோ வேதவசனம் சொல்கிறபடியா ஆண்டவரே, இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு விடுதலை தர முடியாது செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் விடுதலை ஆகட்டும். ஆண்டவரே, வை கட்டி வைத்திருக்கிற எல்லாம் பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தால் உடைத்து அவங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தாங்க தரப்போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென்.